திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRO NANDAKUMAR, ASHWINI JYOTHIDAM Trichy மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற தசா புத்திகளுக்கான தாந்திரிகமான பரிகாரங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் என்ன, என்ன தசா புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர மகாதசை. சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யறதுனால என்ன பண்ணுனா இந்த தசா புத்திகளில் வரக்கூடிய தீய பலன்களை குறைச்சிக்கிட்டு நன்மையான பலன்களை அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. முன்னாடியே தசாபுத்திகளை பற்றி முக்கியமான வேல்யூ என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம சூரிய திசை போட்டிருந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தசைகள்னா தசை மட்டும் இல்லாமல் அந்த புத்திக்குமே உடைய ஒரு ஜாதகத்தை இயக்குறதே வந்து ஒரு ஜாதகத்துல நல்ல பலன்களோ தீய பலன்களோ எதன் மூலமா கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி மூலமா தான் கிடைக்கும். அந்த தசாபுத்தினா சந்திரன் நிற்கிற ராசியில அந்த ராசிநாதன், அந்த நட்சத்திரநாதன் எந்த கிரகமோ அந்த கிரகத்துல இருந்து தசாபுத்தி ஸ்டார்ட் ஆகும் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தேன். அப்ப அந்த நட்சத்திரத்துக்கு அந்த கிரகத்துக்கான தசாபுத்திகள்ல இருக்கக்கூடிய பலாபலன்கள் வந்து ஒவ்வொரு விதத்திலையும் மாறுபாடு அடையும். அது நிற்கிற இடம், பார்க்குற பார்வை, பார்க்கக்கூடிய கிரகங்களோட இம்பேக்டு, அப்புறம் வந்து அது வாங்கியிருக்கிற சாரம், சாரம் கொடுத்தவரோட நிலை, அம்சத்துல நிலை, இப்படி நிறைய விஷயங்கள் வச்சுதான் தசாபுத்திகள் பலனளிக்கும். கோச்சாரங்களெல்லாம் தாண்டி ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலையும் தசாபுத்திகளோட வலிமையை பொறுத்து தான் அவங்களுக்கு யோகமா, யோகம் இல்லாத ஜாதகமா, அவயோகமா, வேற ஏதாவது பாதகமா, நன்மைகளா, தோஷமா, நல்ல விஷயங்கள் யோகமா அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். இது வந்து ஒவ்வொருத்தரோட ஜாதகத்திலுமே இதை தாண்டி இது பெரிய விஷயங்கள் எதுவும் நடக்காது. நடக்குதுன்னா பூர்வ புண்ணியமாவோ இல்லை சில விஷயங்களால அவங்களோட செஞ்ச தான தர்மங்களாலோ இது தாண்டி சில தாந்திரிக விஷயங்களை செய்யறதுனாலோ மாந்திரிக விஷயங்களை செஞ்சு அவங்கள பலப்படுத்திக்கிறதுனால கூட சில சில விஷயங்களை வந்து நம்ம தடுத்துக்க முடியும். இந்த நெகட்டிவ் விஷயங்களை வந்து தவிர்த்துக்க முடியும். ஆனா தசாபுத்திகளுக்கு இதை நம்ம விதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விதி எதன் மூலம் இயங்கும்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்தி மூலமா தான். அப்போ வந்து அந்த தசாபுத்திகளை நமக்கு சாதகமா எப்படி பயன்படுத்திக்கலாம், அந்த தசாபுத்திகளில் வரக்கூடிய தீங்குகளை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னா முன்னோர்கள் நிறைய வழிமுறைகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம இப்போ நம்ம இந்த கேட்டகரியில நம்ம பார்க்கறது விருட்சங்களை வச்சு அதை வழிபாடு பண்றது. அந்த செடிகளோ அந்த அதுக்குன்னு சொல்லப்பட்ட மரங்களோ அதை நட்டு பராமரிக்கிறது மூலமாகவும், அதே போல அந்த கிரகத்துக்கான எந்திரங்களை ஸ்தாபிச்சு வச்சுக்கிறது மூலமாகவும், எந்திரங்களை வீட்டில் புதைச்சி வச்சுக்கலாம், வீட்டில் பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணலாம், டெய்லி ஊதுபத்தி மட்டும் காமிச்சா போதும். இல்லை அந்த எந்திரங்களை ஸ்ரிங்க் பண்ணி நம்ம தாயத்தை டாலர் போட்டுக்கலாம், தாயத்தை போட்டுக்கலாம். நிறைய விஷயங்கள் தாந்திரிக விஷயங்கள் இருக்கு. ஏன்னா எந்திரங்கள் அவ்வளோ வேல்யூவானது, அவ்வளோ ரொம்ப முக்கியமானது. அதை எனர்ஜி பண்ணி அதை எப்படி பண்ணுவாங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கு இது வந்து நவகிரகத்துக்குமே சாந்தி பண்ணணும்னா செய்யலாம். ஒவ்வொரு இப்போதான் புதுசாக தசாபுத்தி ஸ்டார்ட் ஆகுது, ஒரு 19 வருஷம் நடக்க போகுது. பட் வந்து அது நல்ல ஒரு நிலைமையில இல்லை, அதனால அதோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து சமநிலைப்படுத்திக்கிறதுக்கு எந்திரங்கள் நல்லபடியாக வேலை செய்யும். அப்புறம் அதை தாண்டி அதோட ரத்தினங்கள் அணியலாம், அதோட நவதானியங்களை அந்த தானியங்களை பயன்படுத்தலாம், தானம் கொடுக்கலாம், அது குறிப்பிட்ட உணவுப் பொருட்கள் யூஸ் பண்ணலாம், அது குறிப்பிட்ட இடங்களுக்கு போயிட்டு வரலாம். அது மாதிரி நிறைய வழிகளை வந்து முன்னோர்கள் ஏகப்பட்டு சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப நம்ம ஜாதகத்தை நல்ல முறையில இயக்கிக்கிறதுக்கும், தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும், நன்மைகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கும் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் ஒண்ணுதான் இந்த தசாபுத்தி பரிகாரம். அப்ப இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, சந்திர திசை சந்திர புத்தி யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்க என்ன மாதிரியான தசாபுத்தி பரிகாரங்களை செஞ்சுக்கணும், செஞ்சுட்டா அவங்க நல்லா இருப்பாங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி லைக் பண்ணாதவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்பதான் மறுபடியும் மறுபடியும் நம்ம கொடுக்குற இந்த மாதிரி கண்டினியூஸாக கொடுக்குற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ இப்போ சந்திர திசை அப்படின்னும் போது சந்திரன் தான் உடல்காரகன், சந்திரன் தான் மனோகாரகன், சந்திரன் தான் உடம்பே. ஒரு ஜாதகத்துல லக்னம் உயிர் மாதிரி சந்திரன் தான் உடல், சந்திரன் தான் மனம், சந்திரன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சந்திரன் வந்து என்ன நிலை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களோட உடல் அமைப்பு இருக்கும். அவங்களோட அந்த பயணங்கள், மனம் சம்பந்தப்பட்ட மனோ வேகம், மனோபலம் எல்லாமே சந்திரனை பேஸ் பண்ணி தான் வர்றது. அப்போ ஒரு ஜாதகத்துல சந்திரன் நல்லா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கும். சந்திரன் கெட்டு போயிடுச்சுன்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாதிப்படைஞ்சிட்டே இருப்பாங்க. அதை வந்து எளிமையான விஷயங்களை வச்சு பார்க்கலாம். ஜாதகத்துல எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்துல சந்திரன் நல்ல நிலையில நட்பு ஆட்சி உச்சம் அடைஞ்சிருந்தாலோ, எந்த தீய கிரகங்களோடு சேராம பார்வை பெறாம இருந்தாலோ, நல்ல ஆதிபத்தியத்துல இருந்தாலோ, சந்திரன் வந்து அவங்களுக்கு கடுமையான பாவியா இருந்தாலும் கூட நல்ல ஆதிபத்தியங்கள் இருந்தாலோ, இப்படி நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கு அதோட வலிமையை செக் பண்றதுக்கு. அப்ப சந்திரன் வந்து நல்ல இடங்கள்ல பிளேஸ் ஆகிருக்கிறது, நல்ல கிரகங்கள் பார்வையில் இருக்கிறது, தீய கிரகங்கள் பார்வையில் இல்லாமல் இருக்கிறது, தீய கிரகங்களோட இணைஞ்சு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சந்திரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம் அவங்க ஜாதகத்துக்கு. அப்போ அவங்களுக்கான பலாபலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு தாயாரோட நல்ல அன்பு இருக்கும், ஒரு ஒரு பெண்கள் ஒரு சப்போர்ட் இருக்கும், உடல் நல்ல பலமாக இருக்கும், வளப்பாக இருக்கும், வனப்பாக இருக்கும், அப்புறம் வந்து ஒரு வசீகரத்தன்மை இருக்கும், முகம் பொலிவாக இருக்கும், அப்புறம் வந்து ஒரு நல்ல சிந்தனை இருக்கும், நல்ல செயல் இருக்கும், நல்ல பேச்சு இருக்கும், சாந்தம் இருக்கும், நிதானம் இருக்கும், அப்புறம் வந்து பிரயாணங்கள் இருக்கும், அடிக்கடி டிராவல் இருக்கும், டிராவல் போயிட்டு வந்து ஒரு மாதிரி சோர்வாக இல்லாமல் பிரிஸ்காக இருப்பாங்க. வீட்டில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது, எப்போவுமே தண்ணீர் நல்லா நிறைஞ்சிருக்கும், வீடு வெளிச்சமாக இருக்கும், நல்லா காற்றோட்டமாக இருக்கும், வேற யாருக்கு எங்கேயும் தேவையில்லாத பகைகள்லாம் ஏற்படாது, ஒரு மாதிரி சாந்தமாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக அப்படி போயிட்டு இருக்கும். இதை வந்து சந்திரன் நல்லா இருக்குங்கிறத வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் தேவையில்லை. அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணணும்? பிரயாணங்களில் பிரச்சனைகள் போயிட்டு வந்தால் டயர்டாகிறது, உடம்பு ஏதாவது ஒன்று படுத்திக்கிட்டே இருக்கிறது, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறது, தூக்கம் வராமல் தவிக்கிறது, உடம்பு வந்து ஏதோ ஒரு ஒரு வலி இருக்குது, வலிகளோடய அல்லாடிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் வந்து வீட்டில் தண்ணீர் வந்து கிணறுல வற்றி போகிறது, போரில் குறைஞ்சி போயிடுறது, அப்புறம் வந்து கழிவு நீர் வந்து அதில் கலந்துடுறது, தண்ணீருக்காக வெளியே போய் நின்று பிடிச்சிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. சில ஊர்கள்லாம் வாரத்தில் ஒரு நாள் தான் தண்ணி வர மாதிரிலாம் இருக்கும். அப்போ அந்த இருக்கிறவங்க எல்லாருக்குமே சந்திரன் கெட்டு போயிருக்கா? அப்படி இல்லை, நம்மளோட கர்மா அந்த இடத்துல இருக்கு, அந்த பிளேஸ் கர்மமும் நமக்கு வந்து வேலை செய்யும். ஸோ அப்போ அவங்களுக்கு நிச்சயமா சந்திரன் வீக்காக இருக்கிற மாதிரி தான் அர்த்தம். அப்போ அந்த தசாபுத்தியில ஏதோ அந்த டைம்ல வந்து சந்திரன் வந்து பாதிக்கப்படுது, ஏதோ ஒரு கிரகங்களோட தீமை பிடியில இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நல்லா இருக்கிற பட்சத்துல ஓகே, நல்லா இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் வந்து வீணா நஷ்டம் அடைகிறது, தாய் வழி உறவுகள்கிட்ட வந்து ஒரு ஒரு இணக்கம் இல்லாமல் போறது, அவங்ககிட்டயே தேவையில்லாத கருத்து மோதல்கள், பிரச்சனைகள், வாய் தகராறுகள் இது மாதிரி நடக்கிறது. அதுவும் குறிப்பா தாய் வழி உறவுகள். அப்புறம் இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருக்கிறது, பேச்சு வந்து ஒரு தெளிவாக இல்லாமல் இருக்கிறது, நம்மளோட வந்து வாக்கு சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு நம்ம சொன்ன ஒரு விஷயத்த வந்து கமிட்மெண்ட்ஸை ஹானர் பண்ண முடியாமல் போகிறது, மாற்றி மாற்றி பேசுறது, நேற்று ஒன்று பேசுகிறோம் இன்னைக்கு ஒன்று பேசுகிறோங்கிற மனோசஞ்சலத்தில் இருக்கிறது, ஒரு மாதிரி இதே இழந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிறது, முகம் ஒரு மாதிரி இருள் அடைஞ்சிருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். அப்புறம் இருமல், ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட நோய் வர்றது, பெண்களுக்குள்ள ஒரு கலகம் ஏற்படுறது, பெண்கள் மூலமா பிரச்சனைகள் வர்றது, கூட வேலை செய்கிற கலீக்ஸ் இந்த மாதிரி லேடிஸ்லாம் அதாக இருந்தால் தேவையில்லாமல் கெட்ட பேர் ஆகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சந்திரன் நல்லா இல்லைங்கிறதுனால தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன் தேய்பிரை சந்திரனா இருக்கலாம், சந்திரனா இருக்கலாம், அவங்களோட ராகு கேது கூட சேர்ந்துருக்கலாம், அவங்களோட திரிகோணத்துல இருக்கலாம், வேற என்னன்னா அம்சத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கலாம், அம்சத்துல வந்து பகை பெற்று இருக்கலாம். அவங்களா கல்யாணம் ஆஃப்டர் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட திருமண வாழ்க்கை வந்து அம்சத்துல ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு மாதிரி அவங்களோட லைஃப் வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு ஆட்பட்டுருவாங்க. ஸோ இப்படிலாம் இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கு. தேவையில்லாத பெண்கள் சகவாசமாகிறது, அதனால வீண் நஷ்டமாக ஆகிறது, அப்புறம் தேவையில்லாத ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகிறது, இது எல்லாமே இந்த பெண்கள் நோய், கடன் சம்மந்தப்பட்டது, பணப்புழக்கம் குறைஞ்சு போயிடுறது, இப்படி நிறைய விஷயங்கள் சந்திரன் கெட்டு போனால் வந்துடும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கு, சந்திரனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ இந்த மாதிரி விஷயங்களால அவதிப்படுறோம், பாதிக்கப்பட்டிருக்கோம்னா சந்திரனால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அப்போ இவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம்னா, அவங்க ஜாதகத்துல சந்திரன் நிற்கிற ராசியை பார்க்குற கிரகங்களோட தீமைகளை வச்சு அதுக்கேற்ற மாதிரியான யந்திரங்களை அந்த டைம்ல அதை சரியான உச்சாரணம் பண்ணி வரைஞ்சி அதை உச்சாரணம் பண்ணி உருவேற்றி அதை நம்ம டாலரோ தாயத்தோ போட்டால் ஸோ நிச்சயமா ஒரு நல்ல மாற்றங்களை அந்த டே ஒன்ல இருந்து பார்க்கலாம். அதுக்கு தாண்டி இப்போ தாந்திரிகமாக என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவள மல்லி, இதுதான் வந்து சந்திரனுக்கான முக்கியமான அந்த நெகட்டிவிட்டி குறைக்கக்கூடிய ஒரு செடி. அந்த பவள மல்லி செடியை வந்து ஒரு வளர்பிறை திங்கக்கிழமை இருக்கணும். நம்ம ஞாயிற்றுக்கிழமையே வாங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமே ஒரு படி நெல் வாங்கி ஒரு அலுமினிய பாத்திரத்தில் அதில் அந்த நெல்லை போட்டு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டோமா காலையில் திங்கட்கிழமை காலையில் வளர்பிறையில் அந்த 6 to 6 to 7:30 அந்த அவங்களோட சூரிய உதயத்தை கணக்கு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ரேண்டமாக 6 to 7 ஏதோ கோவில்லையோ இல்லை உங்கள் வீட்லேயோ எங்கேயா இருந்தாலும் சரி வடமேற்கு இடத்துல அதை வந்து ப்ளேஸ் பண்ணி அதை வந்து பறித்து அதை வச்சு மண்ணெல்லாம் போட்டு மூடி இந்த நெல் ஊற வச்ச தண்ணியை அதற்கு விடணும். கையில் வச்சு நல்லா ஆத்மார்த்தமாக ப்ரேயர் பண்ணி குலதெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு அதை விட்டுட்டு அந்த நெல்லை வந்து பறவைகளுக்கு போட்டுடலாம். அதை வந்து அதை சாப்பிட்டு போகிற மாதிரி வேஸ்ட் பண்ணிடாம அது பண்ணணும். ஸோ அப்போ இது மாதிரி செய்யும்போது அந்த பவளமல்லி வேரை வந்து அந்த தண்ணி நிறைய இருக்குன்னு பட்சத்தில் அதை கொஞ்சமாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அதை நல்லா பராமரித்து பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா சூப்பராயிரும் லைஃப். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக எல்லாம் சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான். கொஞ்சம் மெனக்கெட்டால் நம்ம எல்லாமே வந்து நல்ல நிலைமைக்கு மாறிக்கலாம். சந்திரன் எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சூட்சமான தகவல் இது. தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுட்டு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, அதுக்கும் நீங்கள் ரிப்ளை பண்ணுங்க. ஸோ அதை வந்து டெஸ்டிமோனியல்ஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இன்னும் முக்கியமானது வந்து இந்த வடமேற்கு மூலையில் சில பேருக்கு வீடு இல்லை, வீட்டில் வந்து இடம் இல்லை அப்படின்னா வடமேற்கு மூலையில் ஒரு சின்ன செடி வச்சு சின்ன சட்டி வச்சு அந்த ஒரு நமக்கு அந்த பாட் இருக்கு இல்லையா, அந்த செடி வளர்க்குற பாட்டில் வச்சு கொஞ்சம் சிம்பிளாகவும் வளர்க்கலாம். இல்லாதவங்க கோவில்களில் இல்லை வேறு ஏதாவது பொதுவான இடங்கள்ல அவங்க வீட்டிலேருந்து வடமேற்கு பக்கமாக இருக்கிற மாதிரியான இடங்கள்ல போய் இதை செய்யலாம். அது பாதுகாக்க முடியல அப்படிதான் நிறைய விஷயங்கள் வரும். நம்மளை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு தான் நிறைய விஷயங்கள் வரும். அதெல்லாம் தாண்டி நம்ம இது பண்ணும்போது மூலமாக தான் நம்ம இதெல்லாம் வந்து விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் சரி பண்ணி நம்ம இந்த பிரச்சனைகளை தாண்டி வெளியே வர முடியும். அப்புறம் இதெல்லாம் செஞ்சு பாருங்க. இப்படி சப்போஸ் இதையும் பண்ண முடியாதவங்க நல்லா பண்ணிக்கிறது எப்படின்னா பௌர்ணமி நிலா வெளிச்சத்தை நிறைய நேரம் உடம்புல படுற மாதிரி வச்சுக்கோங்க. குறைஞ்ச அளவுக்கு உடைகள் அணிஞ்சுக்கிட்டு வீட்டு மொட்டை மாடியிலோ சேஃபான ஒரு இடங்கள்ல இருந்துட்டு திருச்செந்தூர் மாதிரியான இடங்கள்லையோ இல்லை எங்கே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடங்கள்ல போயிட்டு பௌர்ணமி வெளிச்சத்தை முழுசா அப்படியே உடம்புல படுற மாதிரி ரெண்டு பக்கமும் அவங்களால. அதுக்காக தான் முன்னோர்கள் வந்து பௌர்ணமி கிரிவலம்லாம் வச்சாங்க. கிரிவலம் வைக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு வேஷ்டி கட்டிட்டு ஒரு துண்டை கட்டிட்டு துண்டு மேலே ட்ரெஸ்ஸை போடாமல் மேலே இழுத்து கட்டிட்டு அப்படி நடப்பாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆண்களாக இருந்தால். பெண்களுக்கு அது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை. இருந்தாலும் ஒரு ஒரு தொடர்ச்சியாக அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கும்போது நம்ம போயிட்டு வர மூலமாக, இல்லை நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா மொட்டை மாடியிலோ சேஃபான இடங்கள்ல என்ன பண்ண முடியுமோ பௌர்ணமி வெளிச்சம் உடம்புல போடுற மாதிரி பார்த்துட்டு இருந்தாலும் கூட இந்த சந்திரனால் வரக்கூடிய அவயவங்களை குறைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு பலனடைங்க. இந்த மாதிரி எந்திரங்கள் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதை சரியான நேரங்களில் சரியான இடங்களில் அதை செஞ்சு அதை சரியாக உருவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் வேறு ஏதாவது உங்களோட விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தை இயக்கணும், வேறு என்ன பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் இதை தெரியப்படுத்துங்க. மிக்க நன்றி. திருநீலகண்டம்.